விஜய் சூர்யா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன இப்படி மாட்டை விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா விஜய் கிட்ட கேட்குறாரு. நான் என்ன பண்ணேன், நீங்கள் தனியாக வருவீங்கன்னு நான் நினச்சேன், கடைசியில் ஃபேமிலியோடு வருவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீ பண்ணுறதால எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா, அம்மா என்னை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா, அம்மாவுக்கு பயங்கர கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க. அனாமிகா அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானா நான் வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து டின்னருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஃபேமிலியோடு போயிருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, ஏன் நான் உங்கள் ஃபேமிலி இல்லையா, என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு அனாமிகா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இன்னொரு வாட்டி உன்னை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. போங்க விஜய், வேறு வேலையே இல்லை உங்களுக்கு, நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அனாமிகா அனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கத்துறாரு. உனக்கு தேவை இந்த தண்டனைலாம் உனக்கு தேவை அப்படின்னு சூர்யா விஜய் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது சித்ராதேவியை பார்க்குறாங்க. இந்த சித்ராதேவி ரெண்டு பொண்ணையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க, சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாக்கு ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. ஐஸ்வர்யா நல்லா சாப்பிட்றாங்க. அப்போ அங்கேருந்து கௌதம் பார்க்குறாரு, இவருக்கு இவளுக்கு ஏதோ வயிறுலாம் வலிக்குதுன்னு சொன்னா அதுக்குள்ளே நல்லா சாப்பிட்றா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன கௌதம், என்ன என்னை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க போல, ஏன் எனக்கு ஏதாவது ஆகணும்னு நினைக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேபி, நீ அங்கேருந்து இங்கே வர ரொம்ப அலைச்சலாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுற, அதான் நான் நினச்சேன் அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப தான் அக்கறை, சரி நான் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பார்க்குறாரு, என்னென்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க, தனியாக போயிட்டு அண்ணிக்கிட்ட ரொமான்ஸாக ஒரு வார்த்தை பேசுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, ஏற்கனவே அம்மா கோவத்தில் இருக்காங்க, பேசணும் தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீ வெளியே போன, நான் பின்னாடியே அண்ணி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி சூர்யா வெளியே போகிறாரு. மகா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து கிட்ட கூப்பிடுறாரு, அண்ணி கொஞ்சம் வாங்களேன், இங்கே நல்லா இருக்குது பிளேஸ், உங்களை வச்சு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்த்தா அங்கே பின்னாடி சூர்யா நிற்கிறாரு. ஓ, இவர்கிட்ட பேசுறதுக்காக தான் கூப்பிடுறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. கோடீஸ்வரியும் பார்க்குறாங்க. நீ போ மகா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல சான்ஸ், இப்போ அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாம், அக்காவை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போ போகும்போது கரெக்டாக சித்ராதேவி பார்த்துட்டு சொல்கிறாங்க, அக்கா இங்கே நடக்கிறதுலாம் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க மகா சூர்யா ரெண்டு பேரை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் விஜய் கூட்டிகிட்டு போகிறான் வெளியே தனியாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. மகா அப்படியே வெளியே போகிறாங்க. போன உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மகா ரெண்டு பேரும் ஒரே டைம் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஐஸ்வர்யா கூப்பிடுறாங்க, அக்கா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நீ எதுக்கு என்னை பற்றி உண்மையெல்லாம் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா கேட்குறாங்க மகா கிட்ட. ஆமாம் பின்ன அவர்கிட்ட நான் பொய் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ மட்டும் என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு நீ பொய் சொன்ன, இது சித்ராதேவிக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, என் வாழ்க்கையே போயிடும்.
அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி வச்சு அப்படியே அறுக்கிற மாதிரி கழுத்தை காட்டுறாங்க. அக்கா அக்கா அதெல்லாம் பண்ணாதக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எப்போதாக்கா உண்மையை சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. நான் உண்மையெல்லாம் சொல்ல மாட்டேன், இந்த குழந்தை ஏதாவது ஒன்று பண்ணி சாகடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அழகாக கௌதம் கூட வாழ்வேன், இப்படி தான் நான் பண்ண போறேன். ஆனால் நீ தேவையில்லாத ஏதாவது சொல்கிறேன் சொல்கிறேன் போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அக்கா அக்கா கத்தியெல்லாம் கழுத்தில் வைக்காத, நான் சொல்ல மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா போறாங்க. என்னாச்சு ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சூர்யா கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ரெண்டு பேருமே எதுவுமே பேசலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை நாங்கள் பேச தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்படியே வெக்கப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. பயங்கரமாக சந்தோஷமாக சிரிக்கிறாங்க மகா.